ஹாரூன் ரஷீத் எழுதி இயக்கி ட்ரீம் ஹவுஸ் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் 7G. இப்படத்திற்கு சித்தார்த் விபின் இசையமைத்திருக்காரு. இதுல சோனியா அகர்வால், ஸ்மிருதி வெங்கட், சித்தார்த் விபின், சுப்பிரமணிய சிவா, கல்கி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. 7G படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
7G போன வருஷம் நியூ இயர் அப்போ ஸ்டார்ட் பண்ணது. எனக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டாரு அருண்னா. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 60 சாங் பண்ணிட்டேன், வெளி படம், மியூசிக் வீடியோ, ஆடெல்லாம். இந்த படம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப thank you. Family மாதிரி அருண்ண்ணா. அப்புறம் இந்த டீம் கண்ணன், அப்புறம் எடிட்டர் சித்தார்த் விபின் சார், எல்லாருமே சூப்பர் ஜாப் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் thanks மட்டும் சொல்லிக்கிறேன். அப்பா அம்மாவுக்கு thanks. இந்த படம் காரணமாக இருந்த ராஜேஷ்க்குன்னு என் ஃப்ரெண்டுக்கு ஒரு thanks. என் ஃபஸ்ட்டு படத்துக்கு ஷோரீல் கூட கேட்காம என்னை கேமராமேனாக ஃபிக்ஸ் பண்ண டேரக்டருக்கு ரொம்ப thanks. டே ஒன்லேருந்தே நான் என்ன கேட்குறேனோ அதை கொடுத்து சப்போர்ட் பண்ணார். எனக்கும் ஒரு சின்ன பயம் இருந்துச்சு, என்னடா ஃபஸ்ட்டு படம் நம்ம கேட்குறது கிடைக்குமா, நம்ம குவாலிட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு. ஓ, நான் கேட்குறது எல்லாமே செகண்ட் ஆப்ஷனே எல்லாமே எடுத்துக்கோங்க பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோம். Siddharth Vipin sir thanks sir, உங்கள் மியூசிக் நல்லா இருந்துச்சு. Richard bro thank you. Editor thank you. Mahendran sir thank you. அண்ணே சொல்லாமக்கெல்லாம் பொண்ணு தேடி வீட்லேயும் பார்த்துட்டு இருக்காங்கண்ணே. Thank you. Shooting ஒரு மாதிரி டென்ஷனாகவே போகும். டைரக்டர் மட்டும் கூலாகவே இருப்பார். அடிக்கடி கேட்பேன், எப்படி சார் இவ்வளோ டென்ஷன்லேயும் கூலாகவே இருக்கீங்க அப்படின்னு. கவுண்டர் மறந்துச்சு சார். ஹியூமர் இல்லைன்னா டியூமர் வந்து செத்துருவேன் அப்படிம்பார். இல்லை, சீரியஸாகவே ஜோக்ஸ் அப்பார்ட், சீரியஸாகவே ரொம்ப கஷ்டம். ஏன்னா படத்தில் ஒரு ரோல் ப்ளே பண்ணுறதுனாலே கஷ்டம். கேமராமேன், டேரக்டர் தனித்தனி ரோல் ப்ளே பண்ணுறதே கஷ்டம். ப்ரொடியூசர், டைரக்டர், ரைட்டர், இதை தாண்டி சில சமயம் டான்ஸ் மாஸ்டராகவும் மாறுவார். எல்லா ரோலையும் சிரிச்சுக்கிட்டே பண்ணுவார். அவர் ஃபேஸில் எப்பயுமே நான் டென்ஷன் பார்த்ததே இல்லை. ஷூட்டிங் முடிஞ்சனே ஷூட்டிங் முடிஞ்சே டென்ஷனாக இருப்பார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு இடத்து ஒருத்தர் கூட ஒரு சின்ன முகசொலிப்பு கூட காட்டவே மாட்டார். Thanks செல்வாண்ணே, ரொம்ப thanks. மறந்துட்டேன், சாரிண்ணே. எல்லாருக்கும் thanks sir. சின்ன மாஸ்டர்ஸ் அந்த ரெண்டு பசங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. படம் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். எல்லாரும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்மிருதி thanks அண்ணே.
அவர் பேர் தெரியல. இல்லை, கல்கி என்ன தெரியும், அவர் பேர் தெரியல. கல்கி அண்ணன், டிஎஸ்ஆர் ரெண்டு பேருக்கும் தேங்க்ஸ்ண்ணே. எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு பேரும் மட்டும் ஸ்டேஜுக்கு கூப்பிடணும், கூப்பிட்டுக்கலாமா? வெங்கட் அண்ணன் அண்ட் விக்கி ரெண்டு பேரும் வாங்களேன். இவர் வெங்கட், இவர் இந்த படத்தோட கோ டைரக்டர். போன வாரம் வரைக்கும் இந்த படத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு, எல்லாத்துக்கும் கூட இருந்து முடிச்சு கொடுத்துருக்காரு. நேற்று வரைக்கும் இந்த படத்தில் கடைசி வரைக்கும் வேலை பார்த்தது இவர் தான். இவரால் தான் அந்த படம் கியூபுக்கு போயிருக்கு. அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ தேங்க்ஸ்ண்ணே. Thank you. ஆர்டிஸ்ட்க்கு அவர் தான் கியூப்ல எடுத்துகிட்டு போய் கொடுத்தாரா. இவன் வந்து என்னோட அசிஸ்டன்ட் விக்கி, இவனும் கூட இருந்திருக்கான். நெக்ஸ்ட் இயர் இவன் படம் பண்ணிடுவான். இவன் படத்துக்கும் என்ன சப்போர்ட் பண்ண மாதிரி இவனுக்கு சப்போர்ட் பண்ணு. Thank you.
First of all இந்த டீமில் என்னை அறிமுகப்படுத்தினது வந்து செல்வா சார். செல்வா சாருக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன் அப்படின்னா ஒரு 2-3 இயர்ஸ் பிஃபோரே ஃபஸ்ட்டு சாரோடைய ஒரு படம் வெப்பு, அதுக்கு முன்னாடி எக்கோ எடுத்தாங்க. அதுலேருந்தே என்னை எடிட்டராக இது இந்த டீம் கிட்ட ஜாயின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பல டைம் வந்து அந்த மீட்டிங் நடக்கும். பட் ஃபைனல் ஸ்டேஜில் அது பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாயிரும். இந்த டைம் வந்து கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் இருக்கிறீங்க, கண்டிப்பாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்னை கூட்டிகிட்டு போய் ஹாரன் சார்கிட்ட கொண்டு போய் மீட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கமிட் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ணோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்டிங் பண்ண சும்மா ஒரு ஷார்ட் அண்ட் டைமில் பண்ணி முடிக்கிறதான ஒரு ப்ராஜெக்டாக தான் இருந்துச்சு. பட் அது கொஞ்சம் சிஜி இதனால் கொஞ்சம் டிலே ஆனதுக்கான ரீசன் ஆச்சு. இல்லைன்னா இது கொஞ்சம் முன்னாடியே ரிலீஸ் ஆகிருக்கும். இப்போது எனக்கு தெரிஞ்சு நான் இப்போது ஹாரன் சார் வச்சு தான் நான் நிறைய பேச வேண்டியிருக்குது. சார் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு நான் பார்த்து ஒரு 10-15 இயர்ஸில் சாரோட அனுபவம் இப்போ இந்த third film I think. But வந்து ரொம்ப ஒரு எடிட்டிங்கில் ரொம்ப ஒரு எடிட்டருக்கான ஒரு ப்ளசன்ஸாக கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். அந்த உரிமை எல்லா டைரக்டர்ஸும் எங்களுக்கு கிடைக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஃப்ரீடத்தை வந்து முழுமையாக கொடுத்து நீங்கள் ஒரு வருஷன் கட் பண்ணுங்கள், நான் வந்து பார்க்குறேன், பார்த்து முடிச்சுட்டு அந்த கரெக்ஷன்ஸை கூட ரொம்ப மைன்யூட்டாக அழகாக உட்காந்து ஒர்க் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஃபஸ்ட் ஆஃப் வந்து ஒரு எனக்கே வந்து இந்த ஸ்க்ரீன் ப்ளே எதை நோக்கி போயிட்டுருக்குது. ஏன்னா கதை கேட்டுக்கிட்டாலுமே அந்த ஷூட்டிங் ஃபுட்டேஜ் வர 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 எடிட் பண்ணி பார்க்கக்கூடிய டைமில் இது எதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஜாயின் பண்ண சும்மா இந்த ஃபஸ்ட் ஆஃப் வந்து என்டர்லி டிஃப்ரெண்ட். உங்களுக்கு படம் பார்க்கறதுக்கு தெரியும். செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் ரிலேட்டடாக வேறு ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். ரெண்டு படத்தையும் ஒரே படமாக கொண்டு வந்திருக்க மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே. இதில் நடித்த எல்லாருமே வந்து ரொம்ப ப்ளசன்ஸாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருக்காங்க. ஃப்ரேம்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரசித்து ரொம்ப பொறுமையாக அழகாக ரீ ரெக்கார்டிங்லாம் பக்காவாக பண்ணி இந்த ப்ராஜெக்ட் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம். ரியலி வந்து நான் வந்து இதுவரையும் ஹாரர் ஃபிலிம் இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்.
ஒரு இமேஜினேஷனோடி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுங்கிறது இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஒரு கேரக்டரே ஃபுல்லாக வந்து மெமரியில் அப்படி ஒரு கேரக்டர் இருந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதோடு இந்த ப்ராஜெக்ட் பண்ணச்சுமோ ரொம்ப ரியலி ரொம்ப நல்லா இருந்திருக்கு. எவ்ரி திங் இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பளித்த டைரக்டர் சாருக்கும் ஹோல் டீம் 3B Siva sir எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். Thank you.